நாராயணா நாராயணா. தாத்தா பாட்டியாரு
நாரதா,
தங்கள் திவ்யமான பொற்பாதங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் நன்மையை கொண்டு வந்து அடியேன் பாதத்தில் கொட்டி பன்னீரால் கழுவி பட்டாயிரால் துடைத்து இருவர் பாதத்துக்கு ஆயிரம் கோடி நமஸ்காரங்கள் செய்தேன்.
சரி.
வணக்கம்
நாரதா, எங்களுடைய பாதத்தை மனிதபடியால்
தாத்தா.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
சீரோடும் சிறப்போடும் வாழ்ந்திருப்பாய் நாரதா, வாழ்ந்திருப்பாய்.
சரி தாத்தா, வாழ்ந்திருப்பாய் நாரதா என்றால் இந்த வையகத்தில் என்றென்றும் என்றென்றும் சீரோடும் சிறப்போடு வாழ்ந்திருப்பேன்.
என்ன
ஆமா தாத்தா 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 தாத்தா
இருந்தாலும் இரு இரு நாரதா வரேன், இரு நாரதா வரேன்.
ஏங்க பேராட்டு இருக்கும்போது ஏங்க இப்படி ஏறி ஏறிட்டு வரீங்க?
ஏன் இருடி, ஏ உங்ககிட்ட என்ன கொஞ்சத்துக்கு வந்தாங்க?
அப்ப கொஞ்சம் மாட்டியா நீ?
இல்ல
என்ன என்ன மனுஷன் பொண்டாட்டி கொஞ்சம் மனுஷா?
இல்லடி கண்ணே, நாரதன் வந்தாவே கலகம் என்பாங்க.
ஆ ஏன் அதனால
இவன் வந்து ஏதாவது கலகத்தை பண்ணிடுவானோ ஒரு பயம்.
ஏங்க ஐயோ பையன்
வந்தவனே ஏன் வந்தனு கேட்க முடியாது, கேட்காமலும் இருக்க முடியாது.
ஆ ஆ கேளுங்க வாய்க்கு நம்ம பேராட்டிட்டு கேட்கறது என்ன?
அதனால என்ன பண்ணலாம்? ஆகட்டும்.
அட பாவி மனுஷன் கேளு.
நாராயணா நாராயணா தாத்தா.
நாரதா, என்ன?
ஆமா, ஏதோ தீரவா அடிக்கிறாய்
ஆமா, அடுப்புல என்னடி வச்ச தீய வாசம் வருது.
ஐயா நான் குக்கர்ல சோறு வச்சுட்டு வந்துங்க, ரெண்டு விசில் வந்துச்சு.
அப்பயே குக்கர் இருந்துக்குது. போய் பசும்பாலை கொண்டு வா நாரதனுக்கு.
ஆ ஏன் எருமை பால் பத்தாதுங்களா?
ஏப்பா எறும்பால் தங்குறிய குடிக்கிறியா?
பாட்டி. என்னது எருமை பாலா?
எறும்பால் குடிக்கிறியா?
எந்த ஒரு பால், அதாவது ஒருவர் வீடு தேடி வந்து விட்டால் அவர் பசித்து வந்தாலோ பசிக்காத வந்தாலோ பசும்பால் கொடுப்பதுதான் பழக்க வழக்கம்.
எங்க வீட்டுல கழுது பால் தான் இருக்குது.
சீக்கிரமா நாரதனுக்கு உழவை.
என்ன
தாத்தா, எனக்கே உழ வைக்கிறீங்களா?
இல்லப்பா, சாப்பிடுவதற்கு.
அப்படியா பாட்டி?
பேராண்டி, ஐந்து நிமிடம் பொறுத்துக்கொள், பாலோடு அன்னத்தை பகிர்ந்தளிக்கிறேன்.
நீ போய் சமையல் வேலைக்கு. ம்,
நான் அந்த புறத்துல இருக்கிறேன்.
அப்படியா? ஆகட்டும்.
டே புருஷா போயிட்டு வரேன். ஏங்க போயிட்டு வரேங்க.
தாத்தா தாத்தா, தங்களிடத்தில் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை சொல்லலாம்னு வந்தேன் தாத்தா.
நாரதா நாரதா, என்னப்பா விஷயம்?
இன்று நான் மூலாயத்தை சுத்தி பார்த்து வரும்போது ஒரு அதிசயம் ஒன்று கண்டு வந்தேன் தாத்தா.
என்ன அதிசயமா?
ஆமா தாத்தா, ஒரு வாழை மரத்துல எத்தனை குலை வாழைக்காய வாழை குலை எத்தனை விடும்
என்னப்பா அதிசயம்? ஏப்பா, ஒரு வாழை மரத்துல ஒரு குலை தான் விடும்.
தாத்தா? இன்னைக்கு ரெண்டு
இது ஊரறிஞ்ச விஷயம், உலகறிஞ்ச விஷயம்.
ஒரு வாழை மரத்துல இன்னைக்கு ரெண்டு கொலையை பார்த்தேன்.
என்ன
ஆமா தாத்தா.
என்னங்க
அச்சோ, பாட்டி வேற வந்துட்டாலே.
ஏங்க பால் சக்கரை போடணுமா இல்ல உப்பு போடணுமா?
என்னடி? ரெண்டும் வேண்டாம், பால் தயிர் கொஞ்சம் ஊத்து.
பாட்டி பாட்டி, நான் பாலே குடிக்கிறதில்ல, எனக்கு வேண்டாம்.
பேரண்டி நான் ரசத்துல கறி மசாலா பொடி போட்டு தான் வைப்பேன், அதனால தான் டவுட்டு கேட்டுங்க.
நீ கறி மசாலா இல்ல.
எது போட்டினாலும் நாரதம் குடிச்சு போடுவான் போ.
ஏன் பாட்டி, எங்கேயோ போன வாரத்துல போன வாரத்துல பருப்பு குழம்புல சீமணி ஊத்தி விட்டியா?
நாரதா, பால் குடிக்க மாட்டியா?
ஆ, பால் நான் சாப்பிட்றதில்லப்பா.
சரி, பன்னிக்கறி கொஞ்சம் சாப்பிட்றியா?
ஆஹா, அதுவும் நான் திங்கிறதில்ல.
என்ன தம்பி?
நாரிதா நாரிதா,
எங்க எங்க நாறுது
ஒரு வாழை மரத்திலே இரு குலைகள்.
ஆ தாத்தா தாத்தா. ஆமா,
பாருங்க.
எப்படா அப்படி ஒரு அதிசயம் தானே இது.
ஏன்னா ஒரு ஒரு வாரம் ரெண்டு குலை எப்படி இருக்கும்?
கொலாயா?
ரெண்டு குழாயா?
ஆ
ஏ வாழ வாழை குலை.
வாழை மரத்துல இரண்டு குலை.
டே பூனை ஒத்த புண்டை,
ஏய் கம்முனு போய் சொல்றா போறேன்.
ஏய்
நாரா வர சொல்றது, நாரா கூப்பிட்டு
முன்ன நான் உன்னை கூப்பிடுறது தப்பு.
சரி போய் அப்படி வாய் திறந்து உள்ள போவாரு. ஆ தாத்தா, இந்த ரகசியத்தை உன்னிடத்தில் எப்படியாவது சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
என்ன இதை எப்படியாவது உடனே நான் பார்த்து பார்க்க வேண்டும்.
மண்ணா மண்ணா, ஐயா நான் வைக்கட்டுங்களா?
ஆமா,
என்ன அது
என்ன வைக்கிற?
இல்லைங்க, ஒல வைக்கட்டுமான்னு கேக்குறேன். ஏன்னா பால் மட்டும் குடிச்சு எப்படி நம்ம பேராண்டி ஏற்கனவே நாலு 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 நெசமாவா?
பாலால் பாலால் உழ வைத்து பக்குவமா சாதம் செய். நெய்யால் உழ வைத்து நேர்த்தியுடன் நாரதனுக்கு சாப்பாடு போடு.
அப்ப நான் வச்சிட்டுமா?
வச்சிரு அவனுக்கு.
சரி.
பாட்டி?
ஏன்டா பேராண்டி?
இல்ல ஆகுனா வச்சுட்டுமா வச்சுட்டுமானா என்ன குருண மருந்துக்கு தீயில வைக்கிறியா இல்ல பால்ல வைக்கிறியான்னு கேட்கறது.
ஆ இல்ல தெரியாம பாலுக்கு பதிலா பால் டால் கலந்துட்டேன், அதனால தான் மறுபடியும் ரீ இது பண்ணிட்டு இருக்கேன்.
போன வாரம் தான் சேர்ந்து பருப்பு குழம்புக்கு சீமனை கலந்த, இப்ப பால்டாயில கலக்கிறதுக்கு பாக்குறப்போ.
சீக்கிரம் ஏதோ ஒண்ணு போய் போய் இந்த அதிசயத்தை நாம பார்த்துட்டு வந்துடணும்.
ஆ தாத்தா, பாட்டி வர்றதுக்குள்ள இந்த அதிசயத்தை பாருன்னா பாட்டி அப்படின்னா புறப்படு போலாம்.
பரபடு பாலா, பரபடு பரபடு.
அங்கே தேடி. அதோ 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 தாத்தா
எங்க நாரதா, எங்கேயோ வாழை மரத்துல ரெண்டு போல இருக்குது நீ.
தாத்தா தாத்தா, இன்னைக்கு கொலை காட்டுறேன், கொலை உழுவுது.
ஓய், ஆ கொலை உழு. யாருக்கு கொலை உழுவுது?
இல்ல தாத்தா, வாழை கொலை இன்னைக்கு ரெண்டுமே உழுவுது.
சரி சரி.
காமிக்கிற என்னன்னு சொல்ல, ஆனா போற வழியில ஏதாவது ஆணோ பெண்ணோ அபயம் ஆபத்து அரிதாமா என்னை காப்பாத்து அப்படின்னா நீ என்னை விட்டு எங்கேயும் போக கூடாது.
ஆ ஆ ஆ ஆ உன்னை விட்டுட்டு நான் எங்க பாப்பா போறேன்?
ஏன்னு கேளு, நீ போய் ஏதாவது அக்கப்போரில் மாட்டிக்குவ.
யா ஆ ஆ
கடைசியில் நான் தான் வந்தான், என்னை கொண்டு வந்து இப்படி சிக்கல்ல மாட்டி விட்டான் அப்படின்னு நீ என் மேல கோவிப்ப.
ஆ சீச்சி ஓமேல நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
அப்படியா?
நீ தான் அதிசயத்தை காட்ட கூட்டிட்டு போறிய.
ஆமா தாத்தா, இன்னைக்கு நீ பாக்கற
ஆ ஆ எதை பாக்குற?
இல்ல அதிசயத்தை.
அதிசயத்தை இன்னைக்கு நான் பாக்குறேன் அந்த இடத்த.
ஆமா, நீ பார்த்தே தீருவா.
புறப்படு.
வா போலாம். ஏய் சாரி,
ஏன் நாரதா, ஏன் நாரதா?
தாத்தா வா தாத்தா. தாத்தா தாத்தா இங்க பாரு தாத்தா, இங்க அதிசயத்தை.
ஏய் அதிசயத்தை பாக்குறது அப்புறம்.
தாத்தா இங்க வந்து பாரு தாத்தா அதிசயத்தை.
இங்க பாரு. ஏ அங்கனடா அதிசயன்ட்டு அங்க காலை காலை தூக்கி கட்டிட்டு இருக்கிற.
தாத்தா என்ன தாத்தா?
போய் ஏதோ நமச்சிவாயா நாராயணா என்று என்னை தோத்திரை செய்வதை போல தெரிகிறது.
ஹரிவோ நமோ நாராயணாய நமக.
யாரோ என்னை அழைப்பார் போல் தெரிகிறது.
அதனால ஆ தாத்தா நான் சொன்னா கேளு, போய் தேவையில்லாத ஏதாவது வம்பளை மாட்டிக்கிட்டீங்கன்னா நாரதா கூட்டிட்டு வந்தா நாரதா அப்படி வம்பளை மாட்டி விட்டான் அப்படின்னு நீ என் மேல கோவிப்ப.
யார் என்ன என்று பார்த்துவிட்டு அதுக்கப்புறம் அதிசயத்தை பார்த்தா ஏய் ஆபத்து அபயம் என்று கா ஆபத்துன்னு சொல்றவங்கள காக்கிறது தான் ஒரு சாமியோட வேலை, கடமை.
சொன்னா கேளு. ஆ ஹரிராமனுடைய கடமை. சரி.
அதனால இதை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதிசயத்தை பார்ப்போம்.
ஆ ஆ அப்படியா?
முத இதை நோக்குவோம்.
சரி தாத்தா, நீ போய் பார்த்து வா, அப்புறம் வந்து கொலை உழுவுது போ.
ஆ சரி போயிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ சரி.
அது இங்கே இரு, என்ன விட்டுட்டு எங்கேயும் போயிடாத.
ஆ நீ போத்தா தான் நீ நல்லா இன்னைக்கு சாப்பிட்ற போத்தா தான்.
சரி இங்கே என்னடா
நீ போயிட்டு வா.
ஹரிவோ நமோ நாராயணாய நமக.
போத்தாத்தா போத்தாத்தா உனக்கு இன்னைக்கு.
அடாடா அடாடாடாடா அடாடாடாடாடாடா.
ஏப்பா ஒரே வகுத்தலியா? என்ன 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 வார்த்தை?
பவத்த நோவலப்பா. பார்த்தாயா இந்த பெண்ணை, எவ்வளோ ஒரு அழகு.
அழகு
அழகுனால அழகு சொல்லிக்க முடியாத அழகு.
ஆமாங்க ஆமாங்க.
இப்பேற்பட்ட அழகு தெய்வலோகத்திலும் இல்லை, பொண்ணுலோகத்திலும் இல்லை, எந்த நாட்டிலுமே இல்லையே.
ஆமா ஆமா.
இவ்வளவு ஒரு பேரழக, பேரளவு இல்லப்பா, பேரழக இப்பொழுதுதான் நான் முத முத பாக்குறேன்.
ஆ பேரளவா? சரி சரி. ஆமா. இந்த புள்ள எங்க இருந்து வந்துருக்கு தெரியுங்களா?
எங்க இருந்து?
ஹாங்காங்ல இருந்து வந்திருக்குது.
என்ன ஆங்காங்க இருந்து குரங்கா?
ஆங்காங்.
அந்த பிள்ளை எப்படி கும்பிடுது, நீ எப்படா கும்பிடுற?
இங்க நீ கும்பிடு பாக்கலாம்.
இங்க கும்பிடுமா? என்ன அந்த பிள்ளை அப்படியே கும்பிடுது.
அப்படி கும்பிடு சாமின்னு பார்த்தா அப்படி கும்பிடுங்க.
சிவ பூஜையில கரடி பூந்த மாதிரி போதாத, நீ போ கொலைய பண்ணிட்டு.
என்ன பண்றீங்கன்னு நானும் பாக்குறேன். உள்ள போய் அடக்கலாமே.
கண்ணே கண்ணே மணியே கல்கண்டே தேனே அமுதே.
ஐயா மாயவா,
ஆஹா என்ன ஒயில இருக்கிறான்.
ஆஹா, என்ன ஒயிலா இருக்கிறா, கரேன்னு இருக்கிறாளே.
ஆஹா ஏய் கரேனுங்கிறான். என்ன என்ன
நெருப்புல நெருப்புல விழுந்துட்டாளாட்டு.
உங்களுடைய பாதார கமலங்களை நான் ஆதாரமாக சேவித்திருக்கிறேன்.
ஆ சாமி கும்பிடுமா.
ஏய் மேகத்து கொண்டான் கருங்கூந்தலும்,
இருங்க வா. எப்படிங்க?
மேகத்துக்கு ஒப்பான கருங்கூந்தலும்,
கரும்பூந்தலும்
வானவில்லை போல் புருவங்களும், கோவை பழம் போல் உதடுகளும்.
புருவங்களும் உதடுகளும் பெரு உதடுங்க, பெரு உதடு.
டேய் என்ன உன்னை வைத்துக் கொண்டு வர்ணிக்க கூட முடியவில்லை.
சரி சரி சரி, வர்ணீங்க வர்றீங்க, நீங்க வர்றீங்க.
கண்ணே மணியண்டே,
கண்ணே மணியே, தேனு முட்டாயே, அமிர்தே, ஆஹா.
கல்கண்டே, அமிர்தே, ஆஹா என்ன ஆஹா?
இல்லைங்க, நீ சொல்றது நான் பின்னாடி சொல்லணுமில்ல. சரி சரி சரி.
சிப் செதுக்காத இவர் பொச்சிலையே.
சிப்பி செதுக்காத இவளுக்கு பொச்சு இல்லையே.
ஏய் வர எத்தனோடு இருக்குது பொச்சில்லைங்கிற.
என்னங்க புரோட்டா அடிக்கிற கல்லாட்டு இருக்குது.
இவளை பார்க்க பார்க்க எனக்கு எப்படி இருக்கிறது தெரியுமா?
இவளை பார்க்க பார்க்க செத்து போயிடலாமான்னு இருக்குது எனக்கு.
செத்து போயிடுறேன் போய்.
இல்லைங்க, செத்த பார்த்துட்டு இருக்கலாமான்னு தோணுது.
காமங்கள் மீது தடி கண்ணே கண்ணே.
ஐயோ,
அடியே
பொறுமா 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 பொறுமா.
நம்ம கட்டி அணைத்திடுவோம் பெண்ணே பெண்ணே.
ஐயோ,
எனக்கு காமங்கள் மீது தடி கண்ணே கண்ணே.
அங்க போய்
நம்ம கட்டி பிடிப்போமடி கண்ணே கண்ணே.
ஓ ஓ ஓ ஓ ஓ பொறுமை பொறுமை. வா வா. ஓ ஓ பொறுமை.
நம்ம காமத்தை தீர்த்திடுவோம் பெண்ணே பெண்ணே. அடியே கண்ணே கண்ணே மணியே கல்கண்டே தேனே அமுதே என் முத்தே, என்னடி என் மேல இவ்வளவு கோபமா ஓடுற?
ஆ ஆ ஆ
என்ன என்ன மட்டும் ஓடுன இப்ப வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டியே.
ஆ
உன்னை பார்க்க பார்க்க ஏ அது இல்ல, உன்னை பார்க்க பார்க்க எனக்கு அப்படியே காமங்கள் கண்ணை மறைக்கிறதடி.
ஓகே ஓகே. ம் பாக்க பாக்க. ஐயோ, எனக்கு எனக்கு தொப்புளுக்கு கீழே புரு புருங்குது.
ஊரு ஊரு இருக்குதா? பூரா கடிச்சிருச்சா?
இது கொஞ்சம் இருந்து மேலே தூக்கிக்கிறேன்.
ஏய்
அது என்னடா
ஏண்டா
நெப்பு கட்ட மாதிரி அந்த பொம்பளை அங்க இருக்குது, ஆம்பளைக்கு பொம்பளைக்கு வித்தியாசம் தெரியல.
நான் அவளை தாண்டா துரத்திட்டு போனேன், நீ ஏன்டா குறுக்க வந்த?
நீங்க என்ன பிடிச்சிங்க?
குடிச்சாலும் இப்படி புண்டை பைத்தியம், மண்டை பைத்தியம்.
கண்ணே வா இருவரும் கட்டி சேர்ந்து
கண்ணே வா, கட்டி சேர்ந்து
வேணாங்க.
காமத்தை தீர்த்து விடுவோம்.
காமத்தை ஜலம் ஜலம் கொட்டி விட்டது.
ஒரு இரவு நீ மனைவியாகவும் நான் கணவனாகவும்,
மனைவியாகவும் நீ மனைவியாகவும் நான் கணவனாகவும், நீங்க கணவனாகவும் இருந்தால் இருந்தால்
நீ இல்ல நானு ஒரு இரவு இருந்தால் பொழுது போறதுதான் தெரியுமா, பொழுது இறங்குறது தான் தெரியுமா?
பொழுது போறதான் தெரியுமா, வர்றதான் தெரியுமா?
ஏய், யார் அவன்?
ஏய்
பொழுது போறது
ஒழுதுடா.
அட அதைத்தானே நானு சொல்றேன்.
தெரியும்.
நீ என்னமோ வேற மாதிரி.
மக்காலோடி மச்சான் பக்கத்து இருக்காரு சண்டை கொண்டாங்களா?
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.